இது மாதிரி பதினஞ்சுக்கு மேற்பட்ட வழக்கு உள்ள தொடர்பு உள்ள இப்போ அந்த பொறுக்கி அந்த காம கொடூரன் மேலே அவனை என்கவுண்டர் போடணுங்க. அவனை அவனெல்லாம் உயிரோடு விடக்கூடாது. பசங்க எல்லாரும் விசாரித்தாங்க. விசாரிக்கும்போது அவன் இப்போது அமைச்சர் முத ஒரு அமைச்சர் பையன்றதுனால அவனுக்கு டச்சிங் டச்சிங் ஃப்ரெண்டு. உண்மை குற்றவாளிகளை சம்பந்தப்பட்டவனுங்களை சிறையில் அடைச்ச அரசு எங்களுடைய எடப்பாடி அவர்கள் அரசு. புரிஞ்சுக்கணும். சும்மானா மொனப்புழு மேயிற மாடு மாதிரி பேசக்கூடாது. இது திமுக ஆட்சி, ஊழல் ஊழல் ஆட்சி, இது வந்து அராஜகம் பிடிச்ச ஆட்சி, இது வந்து போதைப் பொருளை பாதுகாக்கிற ஆட்சி. அந்த இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணி முதலமைச்சர் நாளைக்கு எடப்பாடியை கொண்டு வந்துடுறோம். உயிர் பலி ஒன்றா சத்தியமாக என் தலைமையில நான் தருவேங்க.
தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூந்தமல்லியோட சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் என்எஸ்ஏ ரா மணிமாறன். இவர் வந்து நீங்கள் பூந்தமல்லி தொகுதி மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் யாருன்னு சொல்லுவாங்கன்னா செல்ல பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க. அவர் வந்து இன்னுமே வந்து அவர் எம்எல்ஏ இல்லைனாலுமே ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் மக்களுக்காக ஒரு போராட்டம்னா முதல்ல போய் நிற்கிறது. அவர் அவ்வளோதான் வேட்டி தூக்கிட்டு போயிட்டு அவர் தான் நிற்பார். மக்களுக்காக ஒரு போராடின ஒரு ஆள். இப்போ அவரை தான் வந்து நம்ம ஒரு நேர்காணல் போகிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு அரசியல் பயணம் எப்படி நான் போயிட்டு இருக்கு?
எப் அதாவது பதவி தான் இல்லையே தவிர வேலை ஒன்றும் குறையில. அதே எப்படி எம்எல்ஏவாக இருக்கும்போது காலைலானா இறப்புக்கு போகிறது, சாயந்தரமானா ஃபங்க்ஷனுக்கு போகிறது, இன்றைக்கும் அந்த வேலை தான் செ தொடர்ந்து செஞ்சுன்னு இருக்கிறோமே. இன்னும் ஒன்றிய செயலாளர் நானே. ஆனால் ஒரு தொகுதி வேலையை முழுமையாக செய்து செய்துக்கின்னு இருக்கிறேன். அதை மன நிறைவோடு கழகப்பணி ஆற்றின்னு இருக்கிறேன்.
இப்போ இன்னைக்கு இருபது இப்போ பார்த்துருப்பீங்க, இருபத்தி மூணாம் தேதி ஒரு விஷயங்கள், ஒரு கருப்பு நாளுன்னு சொல்லலாம். அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை வந்து செய்திருக்காங்க. அதை நீங்கள் எப்படின்னா ஒரு அண்ணா திமுக எக்ஸ் எம்எல்ஏவா எப்படி பார்க்குறீங்க?
மனம் திறந்து பேசலாமா?
ஆ ஓப்பனாக சொல்லுங்க, அது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, கட் பண்ண மாட்டோம்.
எது எதுவும் கட் பண்ண மாட்டீங்களா? இல்லை கட் பண்ணுங்க, அதுக்காக தான் கேட்டுருக்கேன்.
இல்லை இல்லை இல்லை, இது ஓப்பனாக.
அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்க, மங்கை சூசகமானால் கங்கையிலே குளிக்கலாம், கங்கை சூசகமானால் எங்கே செல்வது சொல்லுவாங்க. அது மாதிரி மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அரசாங்கத்துக்கிட்ட போய் சொல்லுவாங்க. அரசாங்கமே சரியில்லைன்னா யார்கிட்டயா போய் சொல்ல முடியும்? அந்த நிலைமை தான் இன்னைக்கு. ஆம் என்றால் வனவாசம், உம் என்றால் சிறைவாசம். அந்த மாதிரி இன்னைக்கு இப்போ அதாவது என்ன சொல்லுவாங்க, க எல்லாம் எல்லாம் கிராமத்தில் தான், கிராம நான் கிராமத்தான், கிராமத்தில் இருக்கிறது தான் சொல்ல முடியும். அதுக்காக நான் இதெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ வந்து நானும் பெற்றவன், எனக்கு நானும் அக்கா தங்கச்சிங்கோ எங்கள் பிள்ளைங்கோ பொண்ணுங்கோ பேர் எல்லாம் பேரம்பேத்தி எடுத்து இப் இப்போது ஒரு ஒரு குடும்பத் தலைவனாக ஸ்டாலின் சொல்கிறாரு, இன்னைக்கு முதலமைச்சராகிற ஸ்டாலின் சொல்கிறாரு, போதைக்கு யாரும் துணை போகாதீங்க, அது போதை வந்து உயிர் எடுக்கிற, அது உயிர் கொடுக்குற வஸ்து இல்லை. ஆனால் போதைக்கு துணை போகிறவரே இந்த மு க ஸ்டாலின், முதல் மூளை இல்லாத மு க ஸ்டாலின், நிர்வாக திறனற்ற, நேர்மை திறனற்ற இந்த மு க ஸ்டாலின். எங்கள் எடப்பாடி ஒரு நான் இதில் பார்த்தேன், எங்கள் எடப்பாடியார் எங்கள் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது மண்ணின் மைந்தர், புரட்சி தமிழர்ன்ட்டு பெருமையோடு நாங்கள் பாராட்டி போர பாராட்டி கொண்டிருக்கிறோன்னா அவர் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர். இவர் வந்தேரி, இவருக்கு தமிழ் மண்ணு மேலே அக்கறை இல்லை. இவர் ஓங்கல், நான் பல முறை நான் சுட்டி காட்டிருக்கிறேன். இவர் ஓங்கல், ஆந்திரா இவர் பூர்வீகம், இவர் பஞ்சம் பிழைக்க வந்தவர். இவர் இவருக்கும் இந்த மண்ணுக்கும் சம்மந்தம் இல்லாததுனால யார் எக்கேடு கெட்டால் நமக்கு என்ன, நமக்கு சம்பாதிச்சா போதும். ஊழல்னா முதல் திமுக, கொலை கொள்ளைன்னா முதல் திமுக, பாலியல்னா திமுக, போதைப் பொருளை பதுக்கி போதைப் பொருளை நீ சாதிக் பாட்ஷா சாதிக் பாட்ஷா ஐயாயிரம் கோடிக்கு வியாபாரம் பண்ணி அதில் வந்த பணத்தை வெள்ளை கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறதுக்கு பாடனூர் நிறு நிறுவனத்தில் இன்வெஸ்ட் எவ்வளோ.
சாதிக் பாஷா.
இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நாட்டு மக்களுக்கு விலைக்கு சொல்லணும். இந்த மண்ணுக்குரியவர், அதாவது நம்ம குடும்பத் தலைவர், ஒரு குடும்பம்னா ஒரு நம்ம குடும்பத் தலைவர், குடும்பத் தலைவர்கிட்ட பணம் கொடுத்தா நம்ம குடும்பத்தை காப்பாற்ற அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி கொடுத்து அதில் மிச்சம் மீதி இருந்தால் வீடு வாங்கலாம், வாசல் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், புலம் வாங்கலாம்னு வாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் கொடுத்தா இதில் ஆட்டை போடலாமா, இதில் ஒரு கட்டிங் போடலாமா, இதில் குறைக்கலாமா, இதை திருடலாமா, அந்த மாதிரி ஓங்கல்லேருந்து வந்தவர்கிட்ட நாட்டை கொடுத்தா என்ன நடக்கும்? இதாங்க நடக்கும். இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் மானபங்கம் படுத்திருக்கிறார், தவறு.
இல்லை, கற்பழிக்கப்பட்டாங்க. அதை வந்து என்ன சொல்றாங்க, பாஜகவோட மாநில தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எஃப்ஐஆர் வந்து எப்படி லீக் ஆகுது அப்படின்றத அவர் வந்து ஒரு கேள்வி சற்று நேரத்துக்கு முன்னாடி வந்து கேட்டிருக்காங்க.
நான் தான் ஏற்கனவே சொன்னேன், இவங்க இவங்க அப்பா முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு மாணவன் இதில் தஞ்ச ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் டாக்டர் பட்டம் கொடுத்தான்னு சொல்லிட்டு உதயகுமார்ன்ற மாணவன் போராடினான். போராடின போது அவனை அடித்து குளத்துல கொலை பண்ணி குளத்துல போட்டு சாவடிச்சிட்டாங்க. அது நீதி கேட்டு போராடும் போது அந்த பேரண்ட்டை இந்த பிள்ளையே இல்லைன்னு சொல்ல வைத்த பெருமை திமுக தலைவன் கருணாநிதிக்கு சொந்தங்க. அதெல்லாம் அது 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 அதுதான் அதுக்கு தான் வரேன் அதுக்கு தான் வரேன் அதுக்கு தான் வரேன்.
இப்போ அது அதே மாதிரி தான் போயிட்டு இருக்குன்றாங்க.
அதை நான் கோடிட்டு காட்டுறேன். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதன்னு சொல்கிற மாதிரி அதை சுட் இதை சுட்டி காட்டுறேன். அது எப்படியோ அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்த அதை இவன் சொல்லுவான், இந்த யாரோ ஒருத்தன் ஆர்எஸ் பாரதின்னு ஒருத்தர் இருக்கிறான், ஆனா ஊனா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான், அட ஆர்எஸ் பாரதி மூளை இல்லாத மு க ஸ்டாலினுக்கு தூபம் போடுறவனே எங்கள் எடப்பாடியார் ஐயாயிரம் ரூபாய் தரேன்னா இவன் சொல்கிறான், நான் ஐயாயிரம் ரூபாய் இப்போ வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி சொன்னான், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு. அப்போ நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னேன்ட்டு மு க ஸ்டாலின் சொல்கிறார் முதலமைச்சராக இருக்கும்போது. நீங்கள் தான் அவன் இவன் சொன்னால் கோவப்படுறீங்களே, ஆனால் எனக்கு ஆத்திரம் என்ன என்ன ஒரு தே என் தேசிய பாதை ஜெயிலில் போடும்போது அவர் அவர் நான் சொல்ல முடியும், அவன் சொல்கிறது தான் என்ன வருது. ஆனால் நீங்கள் கட் பண்ணுறீங்களே, நீங்கள் கேட்குற பத்திரிக்காரங்களாம் கேட்கறதுனால அவருன்னு சொல்கிறேன். அந்த அவரு முதலமைச்சர் இருக்கிறாரு, அவரு கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறாரு எடப்பாடியார், ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அப்போ மீதி எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறுரூபா தானே. சாதாரண ஒரு முட்டாள் முதலமைச்சருங்க அவன். முட்டாள் கிட்ட மு முதலமைச்சர் பாதி மாட்டின்னு தவிக்குதுங்க. அந்த பையன் அந்த பகுதியில் இளைஞரணி ஞானசேகரன்றவ இளைஞரணி துணை அமைப்பாளர்,
துணை பகுதி செயலாளர்,
அதான் துணை துணை பகுதி செயலாளர், துணை அமைப்பாளர் எல்லாம் அவங்க கட்சியில் தானே. அவன் அந்த பொண்ணு அந்த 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 பாய் ஃப்ரெண்டோட அந்த பொண்ணு பேசியிருக்குது. அன் இப்போ அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கிறப்ப மாணவர்லாம் இந்த மெரிட்டில் வர பிள்ளைங்க நைன்ட்டி பர்சன்ட், நீங்கள் பத்திரிகை தெளிவாக இருக்கிறீங்களே, நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிறவங்க தான் அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போக முடியும்.
நைன்டி பர்சன்டேஜ் மேலே.
அப்படிப்பட்ட அறிவாற்றல் உள்ள நல்லா படித்து சாதாரண குடும்பத்தில் படித்து வந்த அந்த பெண் என்ன கனவுகளை வந்ததோ தெரில. அந்த பெண் ஏதோ பாய் ஃப்ரெண்டு கூட பேசியிருக்கலாம். அந்த பாய் ஃப்ரெண்டை அடித்து விரட்டிட்டு அந்த பொண்ணை தனியாக கூட்டின்னு போயிட்டு நிர்வாணமாக்கி அது அதோடைய இது அதை நினைக்கும் போதே நான் ஒரு பெத்தவன் ஸ்டாலின் மாதிரி நடிக்கிறல, நாங்கள் விக்கு நாடகமாக நடிக்க வந்துருக்கிறேன், சினி சினிமாவை நடிக்கிற விக்கி வச்சுக்கிறது, மேக்கப் போட்டுக்கிறது, லிப்ஸ்டிக் போட்டுக்கிறதுக்கு என்னையா முதலமைச்சர் நீ எப்படி நீ எப்படி உங்கள் அப்பா எப்படி தருதலையோ அவ எவ்வளவு நான் சொல்ல தம்பி, வனவாசம் புத்து கா கண்ணதாசன் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு விலை மாதர் வை வைத்து பழப்புக்காக ஒரு ஜான் வைத்த கழுக்கிறதுக்காக அந்த பெண் தப்பு பண்ணி குடும்பத்தை காப்பாது. அந்த பெண்ணுக்கிட்டேயே கருணாநிதி கதையை சொல்கிறேன், அந்த பெண்ணுக்கிட்டே விபச்சாரிக்கிட்டே கடை வச்சு போனவன் இவன். புரிஞ்சுக்கணும் இதெல்லாம். இது இதில் நான் இதெல்லாம் சொல்லுங்க இதெல்லாம். அதுக்கப்புறம் இவர் இது வச்சா எஸ்எஸ்ஆர் விஜயகுமாரி எஸ்எஸ்ஆர் இருக்கிறார், அவங்க மனைவி விஜயகுமாரி, அவங்க பஞ்சாயத்து போகிறாங்க, இது குடும்ப. அது வந்து எஸ்எஸ்ஆர் பொது மேடையிலே சொன்னார் எம்ஜிஆர். அதை நான் அப்போ சின்ன பையன், எம்ஜிஆர் பொதுக்கூட்டத்தில் எம்ஜிஆர் நகரில் கூட்டம் போட்டு வேட்பாளர் அறிமுகம் கூட்டத்தில் எஸ்எஸ்ஆர் பேசுகிறார். அதை எம்ஜிஆர் தடுத்த வேணா விடு அதுன்னு சொல்லிட்டு. அப்போது எஸ்எஸ்ஆரே பொங்கி எழுந்தார், என்னுடைய மனைவியை களவாண்டவன் கருணாநிதினு சொல்லிட்டு. எங்களெல்லாம் விட்டா இவனெல்லாம் போட்டு நசுக்கி கேஸ் உள்ளே போட்டு வெளியே வந்துடுவோம் நாங்கள். இந்த மாதிரி இன்னொரு பொண்ணு மேலே கை வைக்க மாட்டான்ல.
கஷ்டப்பட்டு படிக்க வச்சு பிள்ளைங்களை பெற்று ஆளாக்கி மூக்க சிந்தி அமுச்சு வச்சா இவன் பாட்டி இவனுங்க பாலியல் தொந்தரவு ஏதோ அந்த பொண்ணு அவன் பாய் ஃப்ரெண்டு கூட பேசியிருக்கலாம். அதையே காரணம் காட்டி அவனை அடித்து துரத்திட்டு இந்த பொண்ணை எடுத்து போயிட்டு நிர்வாணமாக்கி ஃபோட்டோ எடுத்து அதை அந்த ஃபோட்டோ நான் பப்ளிஷ் பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டி மிரட்டி பாலியல் தொல்லை கொடுத்துன்னு இருக்கிறானா இவனை என்ன பண்ணாங்க? மெயின் பாயிண்ட்லேயே சொல்லணும் தம்பி.
இப்போ இது வந்து மெயின்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து அந்த ஞான ஞானசேகர் வந்து யாருக்கோ கால் பண்ணியிருக்காரு, சார்னு சொல்லி யாருக்கோ கால் பண்ணியிருக்காங்களா, அது வந்து அந்த எஃப்ஐஆர் காப்பியில வருது போல. அந்த சார் யாருன்றது போலீஸ் வந்து தீவிர விசாரணை, அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அந்த சார் யாருன்னா உதயநிதி சாராக தான் இருப்பார், வேறு யாராக இருப்பார்? உதயநிதி சாருக்கு தான் ரொம்ப நெருக்கமாமா இவர். அது மட்டும் இல்லை, அந்த மாவட்ட அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறாரு, மாரத்தான்னா மூக்கிச்சு புஷ்னு ஓடுவார், ஆ மா சுப்பிரமணியம்.
மா சுப்பிரமணியம்.
அவர் அவர் இவர் இவங்கெல்லாம் எங்க கூட்டு கொள்ளைக்காரங்கிட்ட போய் நீதி கிடைக்குமாங்க சொல்லுங்கள்? இவன்லாம் அவனை காப்பாற்ற இவன் சப்போர்ட் பண்ணுவான், இவனை காப்பாற்ற அவன் சப்போர்ட் பண்ணுவான். நான் இப்போ வந்து எங்கள் எங்கள் எடப்பாடியார் சொன்னதுமே இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க. எங்கள் ஜெயக்குமார் அண்ணன், இவங்க வளர்மதி அக்கா, இவங்களெல்லாம் இன்றைக்கி சிறையில் இன்றைக்கி எஃப்ஐஆர் போட்டு நீ ஜெயிலில் போடுவ. இப்போ ஏன் இப்போது சிறை கஞ்சாத சிங்க கூட்டம் தான் அதிமுக கூட்டம். அதிமுக தோண்ட தோண்ட தங்கம், சீண்டினா சிங்கம். நாங்கள் எங்களை வந்து த தூங்கி இருக்கிற எங்களை தட்டி எழுப்பிட்டோம் திமுக. இந்த மூளை இல்லாத மு க ஸ்டாலின், இந்த மு க ஸ்டாலின் ஆட்சியை அகற்றுவதற்கு அதிமுக பொங்கி எழுகிற காலம் நெருங்கிவிட்டது. மறுபடியும் எங்களுடைய எடப்பாடியார், இந்த மண்ணின் மைந்தர் எடப்பாடியார் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வந்தாதான் சட்ட ஒழுங்கு காப்பாற்றப்படும். சட்ட
இது திமுக சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதே பொள்ளாச்சியில வந்து பாலியல் வந்து நடந்து அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சிருச்சுங்களா, அவங்க அதை சுட்டி காட்டுறாங்க. அதே மாதிரி ஆர்எஸ் பாரதி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னீங்கன்னா உங்க பீரியட்லயுமே அவங்க வந்து ஒரு டேட்டா கொடுக்குறாங்க. அதை எப்படி என்ன பாக்குறீங்க? உங்களுக்கு வந்து கவுண்டர் கொடுக்குறாங்க.
தம்பி புரி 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 புரியுது நீங்கள் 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 கேட்குறது புரியுது. அதாவது அங்கே நடந்ததுக்கு பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் மட்டும் காரணம் இல்லை. எல்லோரும் அந்த பசங்க எல்லோரும் விசாரித்தாங்க. விசாரிக்கும்போது அவன் இப்போது அமைச்சர் முத ஒரு அமைச்சர் பையன்றதுனால அவனுக்கு டச்சிங் டச்சிங் ஃப்ரெண்டு. உண்மை குற்றவாளிகளை சம்மந்தப்பட்டவனுங்களை சிறையில் அடைச்ச அரசு எங்களுடைய எடப்பாடியார் அரசு. புரிஞ்சுக்கணும். சும்மானா மொனப்புல் மேயிற மாடு மாதிரி பேசக்கூடாது. இருக்கிற நிலமை என்ன, அந்த பையன் அதாவது எனக்கு நீ பழகிருக்கலாம், யார் எக்ஸ்ஒய் ஜெட் பழகிருப்பான், உண்மை குற்றவாளி உண்மை குற்றவாளியோட என்ன சேர்த்து பேசுறீங்களா சொல்லுங்கள். அந்த மாதிரி தான். ஆனால் இவன் உண்மை குற்றவாளி, எதுக்கு எதுக்குடா முடிச்சு போடுறீங்க? நல்லா அதாவது இவன் இந்த இவன் இருக்கிறான் பாரு, ஆர்எஸ் பாரதி. இந்த ஆர்எஸ் பாரதி முட்டாளு, பேராசை இனமான தலைவர். எங்கள் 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 உணர்வு சொல்ற சொல்கிறாரு அவர். இவர் அங்கே அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாரு. கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் அந்த இன்பநிதி. இவனுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு தூபம் போட்டுனுக்கிற இந்த ஆர்எஸ் பாரதிக்கு சூடு சொர்ண ஈனம் மான ரோஷம் இருந்தால் அப்பத்திலிருந்து அப்பங்காலத்துலேருந்து புள்ள வரலையும் புள்ள காலத்துலேருந்து பேர வரையிலும் நமக்கு துரோகம் பண்ணுறான், தூக்கி எறிஞ்சு வரணுமா இல்லையா?
அப்போதாங்க தெரியல இவர் தமிழ தலைவர், முத்தமிழ் அறிஞர்லாம் சொல்லி ஊரை ஏமாத்தின்னு இருந்தார். ஆனால் இப்போது வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கில் இவர் ஓங்கல் ஆந்திரா, இவர் அங்கேருந்து இறக்குமதி செய்யட்டவர், பஞ்சமொழிக்கு வந்த பரதேசி இவர் அப்படின்ற உணர்வு வந்து இந்த நாட்டை ஆளணும்னா புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் தமிழர், தமிழர் முதலமைச்சராக வரணும், முதலமைச்சராக வந்தால் தான் நாடு செழிக்கும், நல்லாட்சி நலரும் சொல்லிட்டு ஏன் நினைக்கல, ஏன் நினைக்க மாட்டீங்க? ஏன் உங்களுக்கு உங்களுக்கு அந்த உணர்வே வரலையா? அங்கே ஈஸ்வரன் ஒருத்தங்கிறான், அந்த பாவி என்ன பண்ணுறான், கருணாநிதி போய் சப்போர்ட் பண்ணுறான். இதெல்லாம் வயிறு எரியுதுங்க. அந்த கொங்கு பெல்ட்டுங்க, கொங்கு பெல்ட்லேருந்து ஒரு ஆள் முதலமைச்சராக வர, ஒரு சாதாரண எம்எல்ஏ வரத்துக்கு என்னை போட்டு உன்னை இது இவன் மெர்ச்சி அவன் மெர்ச்சி இவன் மெர்ச்சி, பெரும்பாலும் எங்கள் கம்யூனிட்டி தான் இருந்தாலும் மேலே ஏறி வரணும். நாங்கள் ஒரு முதலமைச்சராக வரணும்னா அந்த மனுஷன் எவ்வளோ போராடி இருப்பார், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். அப்படிப்பட்ட ஆள் எங்கிருந்து வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வராரு. அவர் உழைச்சி, அதாவது நல்லவராகவும் நேர்மையானவரும் திருவா திரு அதாவது நிர்வாக திறமை உள்ளவரும் இருந்தனால தான் அவரை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு அந்த அம்மா சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்காக அவர் காலில் விழுந்தார். அதை ஒரு பெரிய குற்றம்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்படி விழுந்தார் அப்படி. டேய், உங்கள் ஒப்ப முதலமைச்சராக இல்லைன்னா உன் யாரா துணை முதலமைச்சராக வரும் வர முடியும்? உங்கள் ஒப்ப உங்கள் ஒப்ப முதலமைச்சராக நீ எப்படா இன்னைக்கு முதலமைச்சராக இருப்ப? அன்னைக்கு எம்ஜிஆர் இல்லைன்னா உங்கள் அப்பா எப்படா முதலமைச்சராக இருப்பான்? பதவிக்காக யார் காலில் ஒன்றா உழுற பரதேசி பசங்க இவனுங்க. இவனுங்க வந்து இன்னைக்கு ஆசிய கண்டத்தில் அஞ்சாவது நாலாவது பணக்கார வரிசை தான். பிச்சைக்கார பரதேசியா வந்து லட்சக்கணக்கான கோடிகள் போதுங்க. இவன் ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும், லட்சக்கணக்காக இவன் சம்பாதிச்சது போதுங்க. வீட்டுக்கு போயிட்டு நல்லாட்சி நடத்துகிற இன்னைக்கு ஆயிரம் கோடிக்கு மேலே இன்னைக்கு கால்நடை பூங்கா அமைச்சு கொடுத்துக்கிறாருங்க எங்கள் எடப்பாடியார். அதை திறக்கிறதுக்கு வக்கு வக்கு இல்லை. அதை திறந்திருந்தா சுத்துப்பட்டு மாவட்டங்கள், சுத்துப்பட்டு கிராமங்கள் ஆடு பெருகிருக்கும், இன அபிவிருத்தி பண்ணிப்பாங்க, மாடு கண்ணு போட்டிருக்கோம். எவ்வளோ ஆயிரம் கோடிக்கு ஆசிய கண்டத்திலே பெரிய கால்நடை பூங்கா அமைச்சிருக்கிறார் எங்கள் எடப்பாடியார். எத்தனையோ சொல்கிறேன், எத் எத்தனையோ நலத்திட்டங்கள் பண்ண, அதெல்லாம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை.
டைடல் பார்க்கு கூட வந்து பண்ணது, ஆனால் ஓப்பன் பண்ணது திமுக.
எடப்பாடியார் எடப்பாடியார் அது மட்டும் இல்லை, குடிமராமத்து பணி அமைச்சு கொடுத்தாரு, நிலத்தடி நீரை பாதுகாத்தார். சிந்திச்சு பார்க்கணும் ஒவ்வொருத்தரும். அதுக்கப்புறம் அந்த பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் நீட்டை ரத்து பண்ண முடியாது, central government central government NEET பண்ணிட்டான். இவன் என்ன பண்ணிட்டான், நீட்டை ரத்து பண்ணுற எனக்கு வித்த தெரியும்னா எப்படிலாம் ஏமாற்றி வித விதவிதமாக ஏமாற்றி விதவிதமாக போய் சொல்லி அவங்க அப்பா எப்படி ரெண்டு ஏக்கரா நிலம் தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தானோ, இவன் எப்படி குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் தர சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தானோ, அந்த மாதிரி இவன் நீட்டை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு மாணவர்களை ஏமாற்றி ஆட்சி இப்படிலாம் வந்துட்டு உங்க இவன் கருணாநிதி இல்லைன்னா இவன் இவன் ஆட்சிக்கு வந்து இவன் பொறுப்புக்கு வந்திருக்க முடியாது.
உதயநிதி சார்.
ஸ்டாலின் பொறுப்புக்கு வரலன்னா இவன் துணை முதலமைச்சராக இருக்க முடியாது. யோசிச்சு பாருங்க. அப்போது மன்னர் ஆட்சி சொல்லாது என்னங்க சொல்ல முடியும்? அரசர், அரசருக்கு அப்புறம் இளவரசர், இளவரசருக்கு அப்புறம் அது மாதிரி அந் அதுக்கு இதுக்கு எந்த வித்தியாசமும் இல்லையே. என்ன நீ வந்து நீ பொதுமக்கள் அது பொது தேர்தலை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினராக வந்து அமைச்சராயிடுற, இதுதானே தவிர. ஆனால் நீ உனக்கு புள்ளியாக பறக்காமல் இருந்திருந்தா வேற என்ன தகுதி ஸ்டாலினுக்கு ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் புள்ளனுக்கு சொல்லுங்க. அது ஒருத்தன் ஒரு அமைச்சர் சொல்கிறான், உதயநிதி மட்டும் இல்லை, உதயநிதி புள்ளகராம்ப இன்பநிதி அவனுக்கு கூட நாங்கள் குஜா தூக்குவோன்னா மானங்கட்ட பசங்களை உங்களுக்கு எதுக்குடா ஒரு கட்சி, இதுக்கெல்லாம் கர்மாந்திரம் எழுவு எடுக்கும். எனக்கு நல்லா கோவம் வருது தம்பி. அதாவது துரைமுருகன் ஒருத்தர் வயசான ஒரு பாவம், இன்றைக்கோ காடு வா வான்னு வீடு போ போனது, இன்றைக்கும் நாளைக்கு சாக போகிறார். ஒரு துணை முதலமைச்சர் இருந்துட்டு போனான்னா கொடுக்க மனம் இல்லாத மூளை இல்லாத மு க ஸ்டாலின், நிர்வாக திறனற்ற மு க ஸ்டாலின். விடியல் இப்போ போட சொல்லுங்களேன், விடியல் விடியல் தான் வராரு, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு.
ஸ்டாலின் தான் வராரு.
இப்போ போட சொல்ல அந்த பாட்டை. எங்கள் ஊரில் இருக்கிற கேள்வி தோடப்பு கட்டால் அடிப்பா கிழ
ஆனா இப்போ அவர் மேல வந்து பதினைந்து வழக்கு இருக்குன்னு சொல்றாங்க.
தம்பி தம்பி இரு, நான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன். இப்போ இவர் துணை, அவரை துணை முதலமைச்சராக்காம எந்த தகுதியும் இல்லாமல் யார் யாரோ சினிமா நடிகர் பின்னா சுற்றி இருந்தாராம் அவர். அந்த அவர் எத்தாந்து அவருக்கு என்ன தகுதி திறமை இருக்குது, என்ன அவர் கட் உதயநிதி ஸ்டாலின் அவரை துணை முதலமைச்சராக்கிறார்.
உதயநிதி சொல்றீங்களா?
இது என்னங்க நாடா? நம்மளாம் நீ தமிழ நான் தமிழ, உன் பாட்டை என் பாட்டெல்லாம் தமிழ் நாட்டுக்கு சொந்தக்காரன், தமிழ் மண்ணுக்கு சொந்தக்காரன். இவன் யாருங்க? இவன் எங்கேருந்து வந்தவங்க? இவனுக்கு அந்த பற்று பாசம் இருந்தால் இவன், அதாவது இவனுக்கு பணம் சம்பாதிக்க வந்தவன் இவன். நான் தான் சொன்னேன்னா பக்கத்து வீட்டுக்காரன் நிர்வாகத்தை கொடுத்தா என்ன பண்ணுவான்? எல்லார் வயிற்றுல அடிச்சுட்டு அவன் வீட்டை இங்கேருந்து கொள்ள. அது மாதிரி இவன் பணம் சம்பாதிக்க வந்தவன். அவன் இப்போ சினிமா கருணாநிதி எழுதியிருக்கிறான் பாட்டில், கட்டி அழும்போது தாண்டவ கோணே, பண பெட்டி மீது கண்வேடா தாண்டவ கோணே, ஆரிய கூத்து ஆடினாலும் தாண்டவ கோணே, காசு காரியத்தில் கண்வேடா. அப்படின்னா பணம்தான் பிரதானம், பணம் பணத்துக்காகவே வந்தவன் கருணா. இதெல்லாம் புரிஞ்சு அப்படிப்பட்டவங்கிட்ட இந்த கூட்டணியில் இருக்கிற நான் இப்போ நான் ஸ்டாலினுக்காகவோ உங்களுக்காகவும் சொல்ல, இந்த கூட்டணியில் இருக்கிற இந்த பாவிங்க படுபாவிங்க, எங்கள் ஜாதி சார்ந்த ஒருத்தங்கிறான் பாரு திருமாவளவன், இவன்லாம் புரிஞ்சுக்கணும். மக்கு அந்த ஏற்கனவே ஒரு பொண்ணை மானபங்கப்படுத்தி அந்த பொண்ணு பிறப்புறுப்பெல்லாம் சூடு வச்சு அந்த சட்டமன்ற உறுப்பினர், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, கருணாநிதியுடைய வேலை செய்கிற பொண்ணு, பட்டியலத்தை சேர்ந்த பொண்ணு அது.
வீட்டுல வேலை செய்யறவங்க
நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். எங்களுடைய மாவட்ட செயலர் பெஞ்சமின் ஆர்ப்பாட்டம் நடத்த சொன்னார். இதில் வெள்ளை வெள்ளை நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்.
ஆனா இப்ப இவரு வந்து அதுக்கான எந்த நடவடிக்கையுமே இல்லையா? இது வந்து நாங்களும் வீடியோ போட்டிருக்கோம், நாங்களும் நிறைய வந்து நிகழ்ச்சி எடுத்திருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா அவர் மேல எந்த ஒரு வழக்குமே பதியப்படலையே இந்த கருணாநிதி மேல.
எதுக்கு தம்பி?
நீங்க
ஆ ஆட்சி யாருக்கிட்ட இருக்குது? ஆட்சி யாருக்கிட்ட இருக்குது?
சொல்றது புரியுதா உனக்கு? ஆட்சி அதிகாரம் கையில் இருக்குது. இது மட்டும் இன்றைக்கி எங்கள் ஜெயக்குமார், எங்கள் வளர்மதி அக்காலாம் இன்றைக்கி நம்ம எங்கள் ரவி, விருகை ரவி இவங்கெல்லாம் டிவியில் பார்த்தேன். இவங்க எங்களை எங்கெல்லாம் கூப்பிடல, கூப்பிட்டு நாங்களும் போயிட்டுருப்போம். சென்னை மாவட்டம் மட்டும்தான் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. நாங்கள் நாளைக்கு எங்கள் மாவட்ட செயலாளர் பெஞ்சமின் நாளைக்கு காரம்பாக்கத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறார். நாங்கள் எல்லாம் எங்கள் நாளைக்கு நாங்கள் அது ஆர்ப்பாட்டத்தில் கலந்துப்போம். ஆனால் இவர் தட்டி, அதாவது இதை கூட நாங்கள் கேட்கலன்னா இந்த தனசு ஞானசேகரங்கிறாம்பார் இவனை ஜ லாக்கப்லேயே வச்சுருந்துட்டு ஏதாவது ஒப்பு சப்ப செக்ஷனை போட்டு அவனை வெளி விடு விடுதலைக்கான பாலியல் வன்கொடுமைன்னு நாங்கள் சொல்கிறோம். அந்த பொண்ணு, பாதிக்கப்பட்ட பொண்ணு சொல்லுது, தம்பி நீங்களே சொல்கிறீங்க அந்த பொண்ணு பீரியட்ஸில் இந்த டைமில் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இது எல்லாத்தையும் மூடி மறைச்சி பாலியல் சீண்டலாம் செக்ஷன் பாருங்கள். இப்போ ஒரு க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோன்னா, நான் ஒரு சட்டமன்றம், நான் ஒரு முன்னாள் எம்எல்ஏ, எனக்கு தெரியும். செக்ஷன் எழுது எழுதும் புகார் எழுதும் போதே செக்ஷன் வரும். செக்ஷன் வர மாதிரி எழுதணும். எழுதுனா தான் கேஸு. ஓ, அதை வந்து என்னை வந்து ஐயா நான் அங்கேருந்து தப்பி ஓடாவிட்டால் என்னை வெட்டி கொலை செய்திருப்பான திருநாசவன் வரும் செக்ஷன். அந்த மாதிரி இவன் திட்டமிட்டு அவன் சொல்கிறான் பாலியல் சீண்டல் சிம்பிள் கேஸ், பாலியல் வன்கொடுமைன்னா வேற கேஸ். புரியுதா தம்பி? இந்த மாதிரி எப்பேற்பட்ட ஆட்சி, எப்பேற்பட்ட அதி எப்பேற்பட்டவங்ககிட்ட இந்த ஆட்சி இருக்குது என்பதற்காக நான் உங்களுக்கு கோடிட்டு காட்டுறேன். ப அதாவது அண்ணா நகரில் ஒரு பாப்பா சிறுமி பாலியல்
சிறு வயது பெண்மணி,
பெண் மடி இல்லை, பெண் குழந்தை, அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை.
குழந்தை.
அந்த அம்மா அவங்க பேரண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் போயிட்டு வாதாடி தனக்கு நீதி கிடைக்கணும்னு போராடுறாங்க. அதை இவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதுக்கு சப்போர்ட்டாக, யாருக்கு? குற்றவாளிக்கு சப்போர்ட்டாக துணை போகுதுன்னா இந்த ஆட்சி தேவையா? புரிஞ்சுக்கணும் தம்பி. நாட்டு மக்கள் இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். இளைஞர்கள் அத்தனை பேரும் பொங்கி எழணும். அதிமுக தாங்க நல்ல ஆட்சி தரும். புரட்சி தலைவர், அதாவது புரட்சி தலைவர் எப்படியோ, புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா எப்படியோ அதே மாதிரி தான் புரட்சி தமிழர் எங்கள் இந்த மண்ணின் மைந்தர் எடப்பாடியார். எடப்பாடியார் தான் நல்ல ஆட்சி தருவார், நல்லது செய்வார், வேறு யாரும் செய்ய மாட்டோம். இன்றைக்கி நாங்கள் மட்டும் இந்த போராட்டத்தை நடத்தாமல் இருந்திருந்தால் இது மூடி மறைக்கப்பட்டிருக்கும். அவன் சும்மா சிம்பிள் கேஸில் வந்திருப்பான். இது மாதிரி பதினஞ்சுக்கு மேற்பட்ட வழக்கு உள்ள தொடர்பு உள்ள இப்போ அந்த பொறுக்கி அந்த காம கொடூரன் மேலே அவனை என்கவுண்டர் போடணுங்க. அவனை அவனெல்லாம் உயிரோடு விடக்கூடாதுங்க. திமுக எங்களுக்கெல்லாம் எங்கள் எடப்பாடியாரெல்லாம் கை அழுத்து விட்டா திமுககாரனை பார்க்குற இடத்துல ஒதிப்போங்க. இந்த மாதிரி ஆளுங்களை, இந்த மாதிரி பண்ணுறவனுங்களை. அதை நான் ஏற்கனவே நான் ஆர்ப்பாட்டத்தில் சொன்னேன். நான் வெள்ளவேட்டில் ஆர்ப்பாட்டம் நடக்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி கருணாநிதி இது மாதிரி பட்டியலினத்து பெண்கள் இது மாதிரி கை வச்சா கை வைக்கிற திமுககாரன் யாராக இருந்தாலும் இழுத்து போட்டு ரோட்டில் போகும்போது ஒதிச்சாதான் அவனுக்கு அறிவு வரும், மற்றவங்களை தொடமாட்டான், மற்றவங்க மேலே. இப்போ அதெல்லாம் நம்ம பண்ணாததுனால எங்கள் எடப்பாடியாரெல்லாம் எங்களை கைகள்லாம் கட்டுப்பட்டு மூக்கணாங்கயிறு மாதிரி இழுத்து வச்சதுனால நாங்கள் இவங்களாம் தொடாததுனால எங்க நாங்கள் பழ அது நான் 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 ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்க. நான் நாங்கள்லாம் போனஸ் வாழ்க்கைங்க. இது ஏற்கனவே ஜெயிலில் பார்த்துட்டோம், கேஸை பார்த்துட்டோம். இது என்ன இல்லை, வாழற கா அதாவது நூறு வருஷம் கோழையாக வாழறதை விட வாழற ஒரு நாளாவது வீரனாக வாழ்ந்து சாகணும்னு நினைக்கிறவன் தாங்க ஒரிஜினல் அதிமுக காரன். திமுக இருந்தாலும் காப்பாற்றுறதுக்கு என்னென்ன வழியோ, அவனை காப்பாற்றுறதுக்கு எந்தெந்த வகையில் காப்பாற்றணும். ஒரு நாள் உள்ளே விட்டு வெளியில் எடுத்துக்கிறதுக்காக திட்டம் போட்ட. இப்போ எங்கள் இட எங்களுடைய ஜெயக்குமார் அண்ணன் போராடுனதுனால இன்றைக்கி ரிமாண்ட் பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. இதெல்லாம் இதை நீங்கள் தான் தம்பி மீடியா தான் இந்த திமுக ஆட்சிக்கு பக்கபலமாக பாதுகாப்பாக இருக்கிறீங்க. நீங்களாம் எடுத்து வெளியே சொல்லணும். இந்த தமிழ்நாட்டுக்கு சொந்தக்காரர் தமிழ் புரட்சி தமிழர் தான் இந்த மண்ணுக்குரியவர், இவர் தான் நாடு ஆளுவதற்கு சரியானவர் என்று நீங்கள் தாங்க எடுத்து சொல்லணும்.
இல்லைன்னா நீங்கள் மீடியாவை சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் முன்னாடியே வந்து அந்த கருணாநிதி வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிறது தான் வந்து எடுத்தது. ஃபஸ்ட்டு நாங்கள் தான் எடுத்தோம், எங்கள் சேனல் தான் எடுத்தது. அதில் வந்து ஒரு அமிதாபானு உங்கள் கட்சியை சேர்ந்தவங்க தான் பேட்டியை கொடுத்தாங்க. சூடு வச்சுருக்காங்க, அவங்க வீட்டில் வேலை செய்கிற தாழ்த்தப்பட்ட வந்து ஒரு பெண்ணு இங்கேருந்து கூப்பிட்டு வந்து அதை வந்து நாங்கள் முதல்ல எடுத்தோம்.
ம் ம்.
இப்போ அடுத்தது வந்து இந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து டிடிவி தினகரன் சார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பிஜேபியை வந்து விமர்சிக்கவே இல்லை, முழுக்க முழுக்க இது பொதுக்குழு கூட்டமா இல்லை திமுக எதிர்க்கிற கூட்டமான்றது தெரியல அப்படின்ற மாதிரி டிடிவி தினகரன் சொல்லியிருக்காங்க.
டிடி தினகரன்லாம் எப்படி கருணாநிதி குடும்பம், அது ஏ டீம்னா கொள்ளையடிக்கிறதுக்கு பி டீம் தினகரன் டீம். இப்போ அதிமுக உள்ள நுழையத்துக்கு காரணமாக துடிக்கிறாங்கன்னா அது காரணம் அதிமுககாரனுக்கு வயிற்றுல அடிக்கல, அதிமுககாரனோட சேர்த்து பொதுமக்களையும் சேர்த்து வயிற்றுல அடிச்சுடுவாங்கிறதுனால தான் எங்கள் எடப்பாடியார் நல்லா புரிஞ்சுக்கின்னு இந்த அம்மாவும் சசிகலாவும் வானா, தினகரனும் வானா, ஓபிஎஸும் வானான்னு சொல்லி இவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிறாருன்னா, இவங்க பச்சாப்பாவம் பார்த்து இவங்க கட்சியில் சேர்த்துட்டாங்கன்னா இந்த கட்சியை மறுபடியும் குறுக்கு சால் ஒட்டி சும்மா இருக்கிறவனெல்லாம் தூண்டி விட்டுட்டு நீ எம்எல்ஏ, நீ ஒன்றிய செயலாளர், நீ சேர்மனு, நீ எம்பி, நீ எம்எல்ஏன்னு சொல்லி எல்லாரையும் ஆசையை காட்டி மறுபடியும் பழைய நிலைமைக்கு கொண்டு போயிடுவாங்க. அதெல்லாம் புரிஞ்சதுனால தான் எங்களுடைய வாழ்நாள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஸ்ட்ராங்காக இருக்கிறார். அவர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாரோ அவருக்காக நான் மற்றவங்களாம் சொல்ல விடும்ல, என்னை பொறுத்தவரையும் அவருக்காக என் உயிரை கொடுக்க கூட தயாராக இருப்பேன். அவர் என்ன சொன்னார், அவர் நாளைக்கே இல்லைங்க இந்த ஆட்சி திமுக ஆட்சி, ஊழலற்ற ஊழல் ஆட்சி, இது வந்து அராஜகம் பிடிச்ச ஆட்சி, இது வந்து போதைப் பொருளை பாதுகாக்கிற ஆட்சி, அந்த இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணி முதலமைச்சராக நாளைக்கு எடப்பாடியாரை கொண்டு வந்துடுறோம், உயிர் பலி ஒன்றா சத்தியமாக என் தலைமையில நான் தருவேங்க.